அடுத்த ஆண்டு சமுத்ரயான் திட்டத்தை செயல்படுத்த திட்டம். என்ன இந்த சமுத்ரயான் திட்டம்? சமுத்ரயான், சமுத்திரம், சமுத்திரம்னா என்ன? கடல். அப்போ ஆழ்கடலுக்குள்ள மனிதர்களை அனுப்புற திட்டம் தான் இந்த சமுத்ரயான் திட்டம். ஆழ்கடலுக்குள் மனிதர்களை அனுப்பும் சமுத்ரயான் திட்டத்தை அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் செயல்படுத்த மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டிருக்காங்க. விண்வெளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை அனுப்புறது ஒரு திட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள மனிதர்களை அனுப்புகிற திட்டம். சரி, அப்படி கடலுக்குள்ள அனுப்பி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது குறித்து பேசிய புவி அறிவியல் அமைச்சகத்தின் செயலர் ரவிச்சந்திரன், படிப்படியாக 6000 மீட்டர் ஆழத்திற்கு சென்று ஆய்வு நடத்த உள்ளதா சொல்லியிருக்காங்க. கடலுக்கடியில் 6000 மீட்டர் ஆழத்துக்கு சென்று ஆய்வு நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த ஆய்வை நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆழ்கடலின் வளங்களையும் பல்லுயிர் மதிப்பீடுகளையும் ஆய்வு செய்யும் நோக்கத்தில் தான் இந்த சமுத்ரயான் திட்டம் வந்து செயல்படுத்தப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போது விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டம் ஒரு திட்டம் இருக்குது. அடுத்தது கடலுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை அனுப்பும் திட்டம் வந்து இது இப்போது செயல்படுத்த போகிறாங்க. அந்த திட்டத்துடைய பேர் தான் இந்த சமுத்ரயான் திட்டம் அப்படிங்கிறது.